காப்பாற்ற அழைக்கிறேன்கிறார் ஸ்டாலின். கும்மிடி பூண்டிக்கு அடுத்த ஸ்டேஷன் என்னன்னு தெரியுமா? நீங்கள் கிணற்று தவளைகள். நீங்கள் இந்த மாநிலத்தின் எல்லை தாண்டியது கிடையாது. புழுகு மூட்டைகளை அவுத்து விடுறதுங்கிறது பழக்கம். ஏன்னா அறுபத்தி ஏழுலயே ரூபாய்க்கு மூணு படி அரிசி போடுறேன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வரமாட்டோம்னு அவர்கள் பொய்களை அவிழ்த்து விட்டார்கள். ஆனா ஆட்சிக்கு வந்துட்டாங்க. உடனே அண்ணாதுரை அவர்களுக்கு கவலை. அதனால அவர் சொன்னாரு, மூணு படி லட்சியம், ஒரு படி நிச்சயம்னு. ஒரு ஸ்டேட்மெண்ட்ல மூணு ஒன்னாயிடுச்சு. அந்த மாதிரியா இப்போ பொய்யையும் புழுகையும் அவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்தியாவை காப்பாற்ற அழைக்கிறேன்கிறார் ஸ்டாலின். கும்மிடி பூண்டிக்கு அடுத்த ஸ்டேஷன் என்னன்னு தெரியுமா? நீங்கள் கிணற்று தவளைகள். நீங்கள் இந்த மாநிலத்தின் எல்லை தாண்டியது கிடையாது. அதிகபட்சம் நிக்கிறதே கூட்டணியும் சேர்த்து நீங்க நிக்கிறதே பாண்டிச்சேரி உட்பட நாற்பதாயிரம் நிக்கவே முடியும். இந்தியாவை என்ன காப்பாற்ற போறீங்க? ஆகவே இவரை போன்ற மக்களை ஏமாற்றுகின்ற, எவ்வளவுதான் உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாக. இது ஊர்க்குருவி திராவிட முன்னேற்ற கழகம் மாநில கட்சி. அதுலயும் இவர் யார கூட்டணியில வச்சிருக்காரு? மிகப்பெரிய தீய சக்தி, அதாவது பெரும்பான்மை சமுதாயத்தை இழிவுபடுத்துகின்ற ஒரு நபர். அவரோட சரக்கு மிடுக்கு பேச்சுக்கள் மக்கள்கிட்ட நேரடியா நாம ஏற்கனவே பல தடவை எடுத்து வச்சிருக்கோம். ஆகவே அப்படிப்பட்டவர்கள். சரி, ஸ்டாலினோட மகன் யாரு? உதயநிதி. அவர் என்ன சொன்னாரு? ஹிந்து மக்களை கொலை பண்ணுவேன்னு, இனப்படுகொலை செய்வேன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்கார், உதயநிதி ஸ்டாலின். எப்படி ஹிந்து மக்களை ஆஹ் டெங்கு கொசு, ஆஹ் மலேரியா கொசு மாதிரி அழிச்சுடுவேன்னு. ஏன்னா பக்கத்துல இருந்து வீரமணி சொல்றாரு, சனாதன தர்மம்னா ஹிந்து மதம்னு. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு சனாதன தர்மம்னா ஹிந்து மதம். அப்ப ஹிந்துக்களை வந்து நீங்க வந்து டெங்கு கொசு மாதிரி மலேரியா கொசு மாதிரி அழிப்போம்னா அது இனப்படுகொலை த்ரெட் இல்ல, threat to genocide to Hindus. ஆகவே அதுக்காக ஸ்டாலினுக்கு உள்ளபடியே மதசார்பின்மை மீது நம்பிக்கை இருக்குமானால் அவர் உதயநிதி ஸ்டாலினையும் சேகர் பாபுவையும் மந்திரி சபையிலிருந்து ஃபர்ஸ்ட் எடுக்கணும். ஏன்னா மந்திரி சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லியிருக்கு, அமைச்சராக இருக்கிறீர்கள் என்ற பொறுப்பை அறிந்து பேச வேண்டும். அதனால அந்த மாதிரி பேசிய தவறுன்னு ஏற்கனவே கண்டிச்சிருக்காங்க. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுல எகைன் கூலிக்கு மாரடிக்கிற ரொம்ப பேரை வச்சுக்கிண்டு பீகார்ல, மகாராஷ்டிரால, குஜராத்ல, கர்நாடகால எல்லாம் இந்த ஹிந்து விரோத கூட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்து அதுக்கு வக்கீல்களை வச்சுட்டு தன்னை காப்பாற்றிக்க முயற்சி பண்றாரு. அதெல்லாம் கோர்ட் நடக்கட்டும். ஃபர்ஸ்ட்.